Praise the Lord. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துவாராக. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பிள்ளைகளை நடத்துகிற விதத்தில் தவறிவிடுகிறோம். அநேகர் அந்த விஷயங்களில் சறுக்கி போகிறார்கள். அது இஷ்ட போல அது பாட்டுக்கு அலையும், இவங்க இஷ்டப்போக்கில் அவங்க இருப்பாங்க. அது பாட்டுக்கு சில காரியங்கள் நடக்கும், இவங்க இவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஆனால் நாம் பிள்ளையை சரியான பாதையிலே நடத்த கற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஆம் தெய்வ பிள்ளைகளே, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நீங்கள் அவர்களை நடத்த வேண்டும். நம்ம பிள்ளைய வந்து சடனாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்க. சில பேர்லாம் திடீர்னு ஒரு நாள் வருவாங்க, கம்பெடுப்பாங்க, சல்லு சல்லு சல்லுன்னு அடிப்பாங்க, அப்புறம் எல்லாம் மாறிடும்னு நினைப்பாங்க. நெவர், நடக்காது. பிள்ளைகளை சிறு பிராயத்திலிருந்தே பெற்றெடுத்த பின்பாகவே சொல்லி சொல்லி சில காரியங்களை பழக்கணும். சமீபமாக கூட யார்கிட்டயோ சொல்லிட்டு இருந்தேன், அடுத்த நாள் ஆராதனைக்கு பிள்ளைகள் வருவதற்கு முந்தின நாளே உட்காந்து பிள்ளைகளோடு கூட உட்காந்து பேசுங்க. இப்போ நாளைக்கு நமக்கு ஆராதனை இருக்குது, காலைல அஞ்சு மணி ஆராதனைக்கு நீ நாலு மணிக்கு எழும்பணும் சொல்லி பாருங்க. பிள்ளைங்க மனதில் பதியும், அழகாக எழும்புவாங்க. நடத்த வேண்டிய வழி இது என்ன பண்ணுறது? தானும் கிளம்புறது கிடையாது, தானும் ஆயத்தமாக்கப்படுறது கிடையாது. காலையில் கரெக்டாக நாலரை நாலே முக்கால் கிளம்பிட்டு ஐயோ என் பிள்ளை வரல, நான் என்ன பண்ணுவேன், அப்படியே ஓடிடுறது. செய்யாதீங்க, அப்படி செய்யாதீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் சரியாக இருப்பீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் சரியாக இருக்கும். அதான் சொல்லுவேன், சின்ன பிராயத்திலேருந்தே பிள்ளைகளை வந்து சரியான விதத்தில் கொண்டு போகணும். சிலர்லாம் நான் கூப்பிட்டே சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ஜட்டியை கூட போட விடாமல் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. சொல்கிறதுக்கு வெக்கமாக தான் இருக்குது, என்ன செய்ய, சொல்லி தானே ஆகணும்ல. இல்லை, அந்த பிள்ளைகள் அந்தந்த அந்தந்த காரியங்களை போட்டு கற்றுக் கொடுக்கணும். ஸோ இவருன்னு போனால் நனைய தான் செய்யும், என்ன செய்ய முடியும்? மாற்றுங்க, ஒரு பத்து ஜட்டி வாங்கி போடுங்க, தோச்சு போடுங்க, ஒன்றும் சிரமம் இல்லையே.
அப்போது பிள்ளைகள் அது அது நீங்கள் அதை நடத்தலை அப்படின்னா அது சொல்லும், நான் போட மாட்டேன், நான் இப்படி தான் அலைவேன்னும். அதே போல் சில பேர்லாம் பார்த்து சொல்லியிருக்கேன், பிள்ளையே வீட்டுக்கு வெளியே போகும்போது செப்பல் போட்டு போகணும், பழக்கப்படுத்தணும், செப்பல் போட்டு போகணும். அதில் கண்டுக்க மாட்டாங்க. அப்போது இதெல்லாம் சின்ன சின்ன ஒழுங்குகள், நடத்த வேண்டிய விதங்கள். அப்போது ஒழுங்கீனமாக நடக்குதுன்னா காரணம் என்னென்னா பெற்றோர்கள் தான், பெற்றோர்கள் தான். இப்போது அந்த அந்த பிள்ளைகளை சரியான பாதையில் நான் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லும்போது அதான் சொல்லுவேன், எதை செய்கிறதாலும் பர்ஃபெக்டாக செய், இல்லைன்னா தயவுசெய்து செய்யாத, தொற்றாத தொற்றாத. சில வீட்டுகளுக்கு போகும்போது பாருங்கள், அப்போ தான் அதாவது வேக வேகமாக அந்த ஒரு துணி மூட்டை அப்படியே தூக்குவாங்க, அப்படியே அடியில் சோஃபாவுக்கு கீழே போடுவாங்க, இல்லை கட்டிலுக்கு கீழே போவாங்க. அன்பு திரளான பாவத்தை மூடுன்ற மாதிரி சோஃபா திரளான துணிகளையும் மூடும், கட்டில் திரளான துணிகளை மூடும். இல்லைங்க, நீங்கள் அப்படி பண்ணுவீங்கன்னா அந்த பிள்ளைகளும் அப்படி தான் பண்ணும். டீ குடிச்சிட்டிங்களா, அடுத்த நிமிஷமே பிள்ளைகிட்ட சொல்லணும், கொண்டு போய் சிங்கில் வைமா, பழக்கப்படுத்தி பாருங்க. பத்து நாள் கஷ்டமாக இருக்கும், பதினோராவது நாள் அந்த பிள்ளை தானே அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும். செய்யலையா ரெண்டு போடுங்க, தவறே கிடையாது. அடிக்க வேண்டிய நேரத்தில் அடிங்க, கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிங்க, செல்லம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் செல்லம் கொடுங்க, கொஞ்சம் வேண்டிய நேரத்தில் நல்லா கொஞ்சுங்க. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், பிள்ளைகள்கிட்டையும் பேசுறது கிடையாது, கொஞ்சுறதும் கிடையாது, அடிக்கிறதும் கிடையாது. அது இஷ்டப்பாக்கில் வளரும், நம்ம இஷ்டப்போக்கில் இருப்போம். இந்த வாழ்க்கையை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். ஒழுக்கத்தோடு கூட பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நடத்துவதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. அப்போ இதில் எல்லாம் கரெக்டாக வந்துட்டே இருப்பீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிள்ளை படிக்க வேண்டிய விஷயத்தில் கரெக்டாக படிக்கும், தான் ஸ்கூலுக்கு போக வேண்டிய நேரத்தில் கரெக்டாக போகும். ஸோ இன்னைக்கு ஜெபம், நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள், பிள்ளை ஜெபம் பண்ணும். நீங்கள் ஒழுங்காக ஆலயத்துக்கு வந்து பாருங்கள், அந்த பிள்ளை ஆலயத்துக்கு வரும். நீங்கள் ஒழுங்காக செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செஞ்சு பாருங்கள், அந்த பிள்ளை சரியாக எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பிக்கும். நான் சரி இல்லை சரியாக இல்லைன்னா என் பிள்ளையும் சரியாக இருக்காது. உலகத்தில் சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு சொல்லி உலகத்தில் சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு தாயை போல தான் பிள்ளை இருக்கும், நூலுக்கேற்ற விதத்தில் தான் சேலை இருக்கும். மட்டமாக இருந்தால் சேலை மட்டமாக தான் இருக்கும், நல்லா இருந்தால் துணி நல்லா இருக்கும். அப்போது அப்போ இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய பிரதிபலிப்பு தான் உங்கள் பிள்ளைகள் என்பதை மறந்துடாதீங்க. அப்புறம் ஐயா அப்படி, அம்மா அப்படி, அப்பா அப்படி, நீ கோல் சொல்லுவேன்னா உன் பிள்ளையும் கோல் சொல்லும், நீ ஏமாற்றி அலைவேனா உன் பிள்ளையும் ஏமாற்றி அலையும். மறந்துடாதீங்க.
மறந்துடாதீங்க. கஷ்டமாக இருக்கும் சொல்கிறதுக்கு, சொல்கிற ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நான் எப்படி இருக்கிறேன், தேவன் அதில் ஒரு மாறுதலை தருவார். பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்துங்க. நிச்சயமாய் சொல்லுகிற முதிர் வயதிலும் அவன் அதை விட மாட்டான். கர்த்தருக்குள்ள ஸ்திரமாக இருப்பான், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பான், சபைக்கு ஆசீர்வாதமாக இருப்பான், ஊழியத்தில் ஆசீர்வாதமாக இருப்பான், சமுதாயத்துக்கு ஆசீர்வாதமாக இருப்பான், அவன் எதிர்காலத்துக்கு அவனே ஆசீர்வாதமாக இருப்பாங்க. கண்களை பிடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே உம்முடைய பிள்ளைகள் நடத்துவதற்கு கிருபையை தாரும். முதிர் வயதிலும் விடாதிருக்கத்தக்க கிருபைகளை தந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கிறீர்களா? தேவ சமூகத்தில் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஒரு மாறுதலை தாரும். பிள்ளைகளை நடத்த ஆரம்பிங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்னு விட்டுறாதீங்க. At least take a month, அந்த அந்த மாதத்தை எடுத்துக்கோங்க, பழக்கப்படுத்துங்க. மாறி வருவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். முதிர் வயதிலும் அவன் அதை விடாதிருப்பான். God bless you, God bless you, God bless you.